அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. நீங்கள் எல்லாம் நலமாக எப்படி நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ் நாங்களும் இருக்கிறோம். இன்றைக்கு ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இப்போ மாங்காய் சீசன் காலம்ன்றதால மாங்காய் ஜேம் போட்டு காட்டிக்கிட்டு அந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு லேசான முறையில் கடையில் வா வாங்கிறத விட வீட்லேயும் செஞ்சு எடுத்துக்கலும். நாங்கள் கடையில் அதிக காசு கொடுத்து வாங்குவோம், அதோட அதிகமான நோய்களையும் தேடிக்குவோம். இப்போ உங்களுக்கு வீட்டில் செஞ்சிருந்தால் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா இந்த மாங்காய் ஜேம் கடையில் வாங்குறது வந்து அது பதப்படுத்தி அது எவ்வளோ கெமிக்கல் சேர்க்குறாங்க. ஆனால் நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நாங்கள் வீட்டில் செஞ்சு எடுத்தோன்னா எவ்வளோ நல்லா. இதுக்கு நான் இன்றைக்கி பச்சை மாங்காய் ஒரு நாலு மாங்காய் எடுத்துனேன். உங்களுக்கு எந்த மாங்காய் இருந்தாலும் எடுத்துக்கலும். இன்றைக்கி இந்த பச்சை மாங்காயில் தான் நான் இந்த ஜேம் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். மாங்காய் நல்லா கழுவி நல்லா க்ளீன் பண்ணி இந்த தோலை நீங்கள் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. மாங்காய் நான் க்ளீன் பண்ணின போகிற இப்படி தான் இருந்த மாங்காய் எல்லாம் கொஞ்சம் கூட தோல் இல்லாமல் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இதை நான் வந்து கரெக்ட் துருவுற அந்த துருவுறால் தான் நான் கரெக்ட் மாதிரி இன்னும் எப்படி துருவி எடுத்துக்கணும். உங்களுக்கு இன்னும் எப்படி துருவல் இல்லைன்னா கத்தியால் சின்ன சின்ன பீஸாக வெட்டி எடுத்துக்கலும். அந்த மாங்காய் விதையை நீக்கிட்டு இதை வந்து நீங்கள் ஒரு சின்ன குட்டி பவுல் ஒன்றால் அளந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த அளக்குறது வந்து இந்த சீனியை மெஷர் பண்ணுறது தான், இல்லாட்டி உங்களுக்கு கப்பு இந்த அதாலையும் அளந்து எடுத்துக்கலும். இப்போ இதை நான் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஒரு ஃபேனில் போட்டு நீங்கள் தண்ணி ஊற்றுற டைமுக்கு இதை போட்டத்துலையும் விட அந்த கப்பாலே அரையும் விட கால்வாசியும் விட கொஞ்சம் குறைவாக தான் ஊற்றிக்கணும். ஏன்னா இது வேக செல்லி இந்த மாங்காயில் தண்ணி விடும். இப்போ நல்லா குழையிற அளவுக்கு இதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இந்த ஜேம் செய்கிறதுக்கு எந்த மாங்காண்டாலும் உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலும். இந்த அளவு தான் நான் தண்ணி ஊற்றினேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி இருக்கும். இதை ஊற்றி நான் ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வேக வச்சு எடுத்துட்டேன். அவசரமாக வெந்துடும் இந்த மாங்காய். நல்லா மாங்காய் வந்து நல்லா குழஞ்சி வேகணும். அப்போ தான் எங்களுக்கு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்செடுக்கணும். இப்போ அந்த பேஸ்ட் மாதிரி அரைச்செடுக்கணும். அப்போ தான் எங்களுக்கு ஜேம் செய்கிறதுக்கு நல்லா வரும். இப்போ இந்த பதம் வந்தது நான் இறக்கி அப்படியே ஆற வச்சுட்டேன். ஆறின போகிற ஒரு மிக்சி ஜார் எடுத்துனேன். மிக்சியில் தான் போட்டு நான் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அப்போ தான் நான் அந்த ஜேமில் வந்து அந்த துண்டு துண்டு ஒன்றும் இல்லாமல் நல்லா க்ளீனாக பேஸ்ட் மாதிரி நல்லா ஜேம் மாதிரி வரும் அந்த நாங்கள் செஞ்செடுக்க செல்ல. அதுக்காக வேண்டி தான் நான் இந்த மிக்சியில் போட்டு அரைச்செடுக்கேன். அரைச்செடுத்த போகிற இப்படி தான் இருந்து நல்லா ஒரு துண்டும் இருக்கப்படாது. அந்த அரைப்பட்ட பொருள் இன்னும் அப்படி காட்டுன்னு பாருங்க. இப்போ இதை நான் வந்து அடுப்பில் ஒரு ஃபேனை வச்சுட்டு அடுப்பு ஒன்றாக்கப்படாது. ஃபேனில் இந்த நாங்கள் மாங்காய் அரைச்செடுத்தோம் தானே அதை போட்டு சீனியை வந்து நான் இப்போ ஒரு கப்புண்டால் நீங்கள் முக்கால் கப்பளவு போட்டுக்கோங்க. உங்களோட மாங்காட புளிப்புக்கேற்ப உங்களுக்கு சீனி போட்டுக்கலும். புளி மிச்சமுள்ள மாங்காண்டா கொஞ்சம் கூடுதலாக சீனியும் போடணும்.
போட்டு சீனியையும் போட்டு ஒரு பிஞ்ச் அளவு உப்பையும் போட்டு நீங்கள் எப்படி கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு வாசத்துக்காக ஏலக்கத்தூள் இல்லாட்டி ஒரு வெனிலா எசன்ஸ் ஒரு ட்ராப் போட்டுக்கலும். இதெல்லாம் கலந்துவிட்டப்புறம் நீங்கள் கேஸ் ஒன்றாக்குங்க. அடுப்பு ஒன்றாக்கினா நீங்கள் என்ன எப்படி கைவிடாமல் என்ன எப்படி கலந்து விட்ட பிறகு இதில் நுர நுர மாதிரி வரும். அதில் வந்து வாரத்தை காட்டியும் கொஞ்சம் இருங்க. இந்த வெள்ளை கலருக்கு வர அதில் மாங்காயில் உள்ள பால் அந்த தன்மை அதை எடுத்துடும் நாங்கள். இல்லாட்டா அந்த மாங்காய் ஜேமில் அந்த பால் வாசம் வரும். இப்போ இதெல்லாம் எடுத்து விட்ட பிறகு நான் இப்போ இதை கைவிடாமல் என்னப்படி கலரிண்டே இருக்கணும். இப்போ அந்த பால் தன்மை ஒன்றும் இல்லை, மாங்காய் நல்லா க்ளீன் ஆகிக்குது. இப்போ இதை நாங்கள் ஜேம்பாத்துக்கு வரும் வர என்னப்படி கலரிண்டே இருக்கணும். இப்போ இன்னும் கொஞ்சம் திக்காகி வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் திக்காகணும் இந்த ஜேம். இதில் பதம் பார்க்கறது நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து பார்க்கும் பாருங்க, நான் காட்டுறேன் எப்படின்ட்டு. ஒரு ஸ்பூன் எடுத்தால் நீங்கள் இதில் மறு சைடில் இந்த ஒரு கீறல் போட்டு பாருங்க. அந்த ரெண்டு அந்த கோடு நடுவில் சேராமல் இருந்தால் சரியான பதம். என்ன இப்படி இப்போ இதை நாங்கள் இறக்கி ஆற வச்ச சில இன்னும் கொஞ்சம் திக்காகி வரும். நாங்கள் கிளாஸ் கண்டெய்னரில் போடுகண்டா நாங்கள் கிளாஸ் வந் கண்டெய்னர் வந்து நல்லா சுடுதண்ணில் போட்டு அவிச்சு கழுகி காய வச்சு நல்லா ஈரப்பதம் இல்லாமல் தொடச்சி வச்சுக்கணும். அப்போ தான் அந்த ஜேமை போட்டு நாங்கள் எப்போதும் வச்சு கேளும். இப்போ உங்களுக்கு இந்த மாங்காய் ஜேம் வந்து பிரெட் ஸ்லைஸ் அதோட பிஸ்கெட் எது இருந்தாலும் பூசி பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். நாங்கள் வீட்டில் செஞ்சுன்னு எந்த வித ரசாயனங்கள் ஒன்றும் கலக்கலண்டா உங்களுக்கு பயம் இல்லாமல் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். இது நல்லா மாங்காய் ஜேம் ஆறி வந்துட்டு இப்போ நான் இதை ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டிருந்தேன். இது உங்களுக்கு போட்ட பிறகு ஃப்ரிட்ஜில் இல்லை வெளியிலே உங்களுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இப்படி தான் இருந்துச்சு நான் செஞ்ச மாங்காய் ஜேம். உண்மையிலே நல்லா டேஸ்ட்டாக வந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், லேசாக இருக்கும். அதோட உங்களுக்கும் வீட்லேயும் செஞ்சு எடுத்துக்கலும். இதை நான் இப்போ ஒரு ப்ரெட் ஸ்லைஸுக்கு நான் இப்போ பூசி காட்டேன். என்னப்படி அதே கடையில் வாங்குறது மாதிரியே இருக்குது இந்த ஜேம். உங்களுக்கு பார்க்க சிலை வழங்கியிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த சின்னவங்க வந்து இந்த ஜேம் வகைகள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு ப்ரெட் ஸ்லைஸில் பூசிடுறேன், பார்த்துக்கோங்க இப்படின்ட்டு. உங்களுக்கு இதை வந்து பிள்ளைகள்ட்ட லன்ச் பாக்ஸில் போட்டு அனுப்பலும், இல்லாட்டி பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுக்கலும், எது வேண்டாலும் ஈவினிங் ஈவினிங்க்கும் எடுத்துக்கலும். இப்போ இது வீட்டில் வா செஞ்சு செல்லில் கடையில் வாங்கின மாதிரி இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை thanks for வாட்சிங்.